என் அறிவு கேட்டிய வரை ஒரு கீழ்நிலையை கொடுத்து என்ன பயன் கிடைக்குமோ அதை விட 100 மடங்கு பயன் இது கிடைக்கும்.
கிடைக்கும்.
இது வந்து நீங்கள் மாதக்கணக்கில், வருஷக்கணக்கில், 6 மாதம், 1 வருஷம்லாம் நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. முதல் வேளை மருந்துலேயே பாதி அளவு குணமாயிடுவாங்க. ரெண்டாவது வேளை, மூணாவது வேளை, 3 வேளை மருந்து தான். 3 வேளை மருந்தில் மஞ்சள் காமாலை முற்றிலும் முழுதாக குணமாயிடும். காட்டு கருவேப்பிலை அப்படின்னு சொல்லக்கூடிய நானாத்தழை, இந்த தழையை இடித்து உரலில் இடித்து தண்ணி விட்டு சாறு எடுத்து அந்த சாறை நீங்கள் உள்ளுக்கும் சாப்பிட்டுட்டு மேலுக்கும் பூச்சி தேய்ச்சி குளிக்கின்ற போது கல்லீரலில் இருக்கக்கூடிய அந்த கழிவுகள் எல்லாத்தையும் எடுத்துரும். அதே மாதிரி பிலிருபின் வந்து 15, 16, 18 இருக்குது அப்படின்னா கூட சிறுநீர் வந்து மஞ்சள் கலராக இல்லை சார், சிவப்பு கலராக போகுது அப்படின்ற நிலையில் இருக்க, ஆரஞ்சு கலராக போகுது அப்படின்னு நிலையில் இருக்கிறவங்க கூட ஒரு நாள் ஒரு வேளை மருந்துலேயே உங்களுக்கு பெரும்பாலும் குணமான மாதிரியே ஒரு ஃபீல் வந்துடும்.
ம். ஃபீல் வந்துடும்.
ஆமாம், கொஞ்சம் முகர்ந்து பார்த்தோம்னாலே ஒரு விதமான ரொம்ப அதிகபட்சமான ஒரு வாசனை வந்து அதில் கிடைக்கும்.
ம். ம். நல்ல வாசனையாக இருக்கு.
ஆமாம், நல்ல வாசனை இருக்கும்.
ம். ம்.
ஒரு வாரம் கீழநெல்லி அரைச்சி அரைச்சி பாலில் குடிச்சு பார்த்துட்டேன், ஆனால் கேட்கல, மஞ்சள் காமாலை அதிகமாக இருக்குது, பிலிருபின் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, 14, 13 ஆயிடுச்சு, சட்டையெல்லாம் மஞ்சள் ஆயிடுச்சு, சாப்பிட முடியல, வெறும் தண்ணி கூட குடிக்க முடியல, வாமிட் வந்துடுது அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உள்ளுக்கு கூட சாப்பிட வேண்டாங்க ஐயா.
ம். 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 உணவே மருந்து நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை பகிர்ந்து ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்கும் நான் உங்கள் அன்பு சொன்னாரிதாஸ். நம்மளுடைய அருகில் சித்தர் ஐயா தணிகாசலம் ஐயா நம்மளோட இருக்காரு. நீண்ட நாட்களுக்கு பின்னாடி அவரோட சந்திச்சு இப்படி ஒரு பேட்டி எடுக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா உலகில் இருக்க எல்லா தமிழர்களும் உலக மக்கள் அனைவரும் பார்த்தீங்கன்னாக்கா சித்த மருத்துவத்தில் கொண்டு போனோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமுள்ள ஒரு மாமனிதர். அவரை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னைக்கு முதல் பதிவாக பார்த்தீங்கன்னாக்க கல்லீரல் சார்ந்த பிரச்சனைக்கு சித்த மருத்துவத்தில் லேட்டாக வேலை செய்யும் அப்படின்ற ஒரு வதந்தி மக்களிடையே இருக்குது. ஆனால் வெளிப்பூச்சிக்கே 2 மணி நேரத்தில் ரிசல்ட் தரக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை பற்றியும் அதனுடைய முழு விளக்கத்தையும் தரப்போறார். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஐயா வணக்கம் ஐயா, எப்படியா இருக்கீங்க?
ஐயா வணக்கம் ஐயா. நல்லா இருக்குங்க ஐயா.
ஒரு 10 வருஷமா உங்களை நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். உங்களுடைய பதிவுகள் ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னாக்க உன்னிப்பாக ஒவ்வொரு மனுஷையும் கவனிக்கக்கூடியதாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு பதிவுகள். அதே சமயத்தில் அந்த பதிவுகளை அந்த பதிவில் இருக்கிற அந்த ஒரு சில மூலிகைகளை பற்றி நீங்கள் சொல்லும்போது அதை பயன்படுத்தும் போது உடனடியாக ரிசல்ட் தரக்கூடியதாகவும் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா உலக மக்களுக்கெல்லாம் நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. அதுக்கு முதல் நன்றி.
நன்றி ஐயா. தமிழ்நாட்டின் மூலை முடுக்கலை சின்ன சின்ன கிராமங்களில் இருக்கக்கூடிய வைத்தியர்களையும் கூட வெளி உலகத்துக்கு கொண்டு வரீங்க. அதே மாதிரி மக்கள்கிட்ட வந்து பெரிய அளவிலான ஒரு மருத்துவ விழிப்புணர்வு, மூலிகை சார்ந்த விழிப்புணர்வை நீங்கள் ஏற்படுத்தியிருக்கிறீங்க. அதனால் உங்களை சந்தித்தது எனக்கு மகிழ்ச்சி. உங்களுடைய வாசகர்களுக்கும் என்னுடைய அன்பான நன்றியும் வாழ்த்துக்களும்.
கண்டிப்பாங்க ஐயா. ஐயா, முதல் முறையாக பார்த்தீங்கன்னா உங்களை சந்திக்கிறேன். இப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னாக்க கல்லீரல் சார்ந்த பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்குயா. அதாவது போதை பழக்கம் உள்ளவர்களுக்கும் இந்த கல்லீரல் சார்ந்த பிரச்சனை இருக்கு, போதை பழக்கம் அல்லாதவர்களுக்கும் இந்த கல்லீரல் சார்ந்த பிரச்சனை இருக்கு. கல்லீரல் சார்ந்த பிரச்சனையில் fatty liver grade 1, grade 2, grade 3 வந்துடுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லிவர் வீங்கிடுச்சு அப்படின்றாங்க, லிவர் சிரோசிஸ்ன்றாங்க, இல்லை லிவர் டிரான்ஸ்பிளான்ட்ன்றாங்க, இல்லை மஞ்சக்காம ஜாண்டிஸ்ன்றாங்க. ஜாண்டிஸ்லேயே பார்த்தீங்கன்னாக்கா ஏபிசி அப்படின்லாம் போயிட்டு இருக்கு, hepatitis B, hepatitis A, hepatitis C virus வரையும் போயிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு மேல் பூச்சா பூசும் போதே 2 மணி நேரத்தில் ரிசல்ட் கொடுக்குன்னு சொன்னீங்களே, அப்படிப்பட்ட மருந்து என்ன, அது என் மூலிகை என்ன, மக்களுக்கு சொல்லுங்க ஐயா. நானும் ஆர்வமாக தெரிஞ்சுக்கிறதுக்கு.
கண்டிப்பாக இப்போது மூலிகை மருந்துனா ரொம்ப லேட் ஆகுங்க, ஊசினா டக்குன்னு கேட்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வதந்தி மக்கள்கிட்ட இருக்குது.
ஆமா.
அப்படி கிடையாது.
ஆ ஆ
மூலிகை மருந்துகளை பொறுத்த வரைக்கும் மற்ற எல்லா சிகிச்சை முறைகளை விட மூலிகை மருந்து மிகவும் வேகமாக வேலை செய்யக்கூடியது ஒன்று.
ம்
ரெண்டாவது, மஞ்சள் காமாலை அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு முழுக்க நிறைய வைத்தியர்கள் நிறைய மூலிகைகளை பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க.
ம்
அதில் நிறைய வைத்திய முறைகள் இப்போ மறைஞ்சு கூட போயிடுச்சுன்னு நம்ம சொல்லலாம்.
சொல்லலாம்.
இப்போது பயன்படுத்துவது கொஞ்சம் பேர் பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க.
ம்
அந்த வகையில் இப்போ நான் வந்து புதிய மூலிகையை இப்போ நான் எங்களுடைய பரம்பரையாக எங்களுடைய பெற்றோர்கள் பயன்படுத்திட்டு வந்த ஒரு மூலிகை ரகசியத்தை தான் உங்களுடைய நேயர்களுக்காக, உணவு மருந்து நேயர்களுக்காக நான் இன்னைக்கு வெளிப்படையாக சொல்ல இருக்கிறேன்.
ம்
இப்போ என் கையில் இருக்கிறது நிறைய பேர் பார்த்துருக்கக்கூடும், இந்த மூலிகை வந்து பார்த்துருக்கக்கூடும்.
நீ பேசுங்க, நான் படிச்சுக்கிறேன்.
இந்த மூலிகையை பார்த்துருக்கக்கூடும்.
கொஞ்சம் படிக்கும்.
இது வந்து ஏறக்குறைய பார்ப்பதற்கு கருவேப்பிலை மாதிரியே இருக்கும்.
ம் ம்
காட்டு கருவேப்பிலை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ எங்கள் ஊர் பக்கம் வந்து நானாத்தழை அப்படின்னு சொல்லுவாங்க.
நானா தலை.
நானாத்தழை இது வந்து ஆடு மாடு எதுவும் மேயாது, கடிக்காது.
ம் ம் ம்
ரோடு ஓரங்கள்லேயே கூட சாலை ஓரங்களில் கிடைக்கும்.
ம்
தமிழ்நாட்டினுடைய பெரும்பாலான இடங்கள்ல அந்த மூலிகையை நான் பார்த்துருக்கிறேன்.
ம்
திண்டுக்கல்ல பார்த்துருக்கிறேன், திருச்சியிலேருந்து தஞ்சாவூர் போகிற வழியில் பார்த்துருக்கிறேன், தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த காடு கரம்பு இப்போல்லாம் பில்டிங் ஆயிடுச்சு, அதனால் அங்கெல்லாம் பார்த்துருக்கிறேன்.
ம் ம்
எல்லா இடத்துலையும் சென்னையிலேயே வந்து பார்த்திங்கன்னா ஐஐடி கேம்பஸ் உள்ளால இந்த மூலிகையை நான் பார்த்துருக்கிறேன். அதனால் இது பரவலாக கிடைக்கக்கூடிய ஒரு மூலிகை தான். கொல்லிமலையிலையும் இந்த மூலிகை இருக்கிறது.
ம்
இது வந்து காட்டு கருவேப்பிலைன்னு சொல்லுவோம்.
ம்
இந்த மூலிகை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த இலையை வந்து நம்ம கசக்கி கொஞ்சம் முகர்ந்து பார்த்தோம்னாலே ஒரு விதமான ரொம்ப அதிகபட்சமான ஒரு வாசனை வந்து அதில் கிடைக்கும்.
ம் ம் நல்ல வாசனையாக இருக்கு.
ஆமாம், நல்ல வாசனை இருக்கும்.
ம் ம்
இப்போ இந்த மூலிகையினுடைய பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எல்லாருக்கும் தெரியும், மஞ்சள் கமலைன்னா கீழாநெல்லி அரைச்சி சாப்பிட்லாம், கரிசலாங்கண்ணி அரைச்சி சாப்பிட்லாம் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும்.
ம்
பரவலாக அது மருந்தாகவும் நிறைய பேர் பயன்படுத்தி இருக்கிறாங்க. ஆனால் கரிசலாங்கண்ணியை விட கீழாநெல்லியை விட இன்னும் வேகமான மருந்து எனக்கு வேணும் சார், நான் ஒரு வாரம் கீழாநெல்லி அரைச்சி அரைச்சி பாலில் குடிச்சு பார்த்துட்டேன், ஆனால் கேட்கல, மஞ்சள் காமாலை அதிகமாக இருக்குது, பிலிருபின் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, 14, 13 ஆயிடுச்சு, சட்டையெல்லாம் மஞ்சள் ஆயிடுச்சு, சாப்பிட முடியல, வெறும் தண்ணி கூட குடிக்க முடியல, வாமிட் வந்துடுது, அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உள்ளுக்கு கூட சாப்பிட வேண்டாங்க ஐயா.
ம் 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 ம்.
இப்போ இதை வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு இலையை எடுத்துக்கிட்டு ஒரு உரலில் போட்டு நல்லா இடிக்கணும். இடிக்கும் போதே இந்த வீட்டில் நம்ம இடிக்கிறோம்னா ஒரு 10 வீடுக்கு அப்பால இந்த வாசனை, மூலிகையினுடைய வாசனை வந்துடும்.
கருவேப்பிலை வாசனை மாதிரி.
ஆமாம், கருவேப்பிலை இல்லை, அதை விட ஒரு 100 மடங்கு, 100 மடங்கு வாசனை அந்த தெருவே அந்த மணக்கும்.
ஓகே. அதை விட 100 மடங்கு. ம் ம் ம்
அந்த அளவுக்கு அந்த இடிச்சணும். நல்லா இடிச்சிட்ட பிறகு 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி அதில் விட்டு கலந்துக்கிட்டு 100 மில்லி மட்டும் வெறும் வயிற்றுல காலையில் குடிச்சிடணும்.
ம்.
100 மில்லி உள்ளுக்கு சாப்பிட்ணும். மிச்சம் இருக்கிற 900 மில்லி எடுத்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தலையிலேருந்து கால் வரைக்கும், தலையிலேருந்து கால் வரைக்கும் தேய்ச்சிக்கிட்டே இருக்கணும்.
கால் வரையும்.
நிறைய பேர் அவசரப்பட்டு தலையில் மேலே ஊற்றிட்டு டக்கு டக்குன்னு தேய்ச்சி கீழே போயிடும். அப்படி போகக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தேய்க்க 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 நம்முடைய தோல் வந்து அந்த மருந்தை உள்ள உள்கிரைச்சிக்கிட்டே இருக்கும். தோல் வழியாக ரத்தத்துக்கு போகும். தோல் வழியாக இந்த மருந்தினுடைய வேகம் வந்து ரத்தத்துக்கு போகும்.
ம். ரத்தத்துக்கு போகும்.
அப்போ 2 மணி நேரம் தேய்க்கணும்.
ம்
2 மணி நேரம் யாராவது ஒருத்தவங்க ஆள் வச்சுக்கிட்டு தேய்க்கணும். நோயாளர் மேலே தேய்ச்சிக்கிட்டே இருக்கணும். அப்போ கால்லேருந்து தலையிலேருந்து கால் வரைக்கும் ஒரு இடம் கூட விடாமல் தேய்க்கணும். தேய்ச்சிட்டு 2 மணி நேரம் கழித்து மோட்டார் பம்பு செட் இருந்ததுன்னா போயிட்டு பம்பு செட்டில் குளிக்கலாம். இல்லை தண்ணி வீட்டில் குளிக்க வேண்டியது.
ம்
குளிக்கும்போது ஷாம்பு, சோப்பு, சீக்காய் எதுவும் பயன்படுத்தக்கூடாது. வெறும் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு குளிச்சிட்ட பிறகு அப்படியே வச்சிடணும். வச்சுட்டு சாயங்காலம் 6 மணி வரைக்கும், சூரியன் அஸ்தமனம் ஆகிற வரைக்கும் நீங்கள் தூங்கக்கூடாது. ஆனால் இந்த மருந்தை தேய்ச்ச உடனே ஒரு போதை வஸ்து பயன்படுத்துன மாதிரியான ஒரு தூக்கம் வரும்.
ம்.
ஆனால் தூங்கிட்டிங்கன்னா மருந்து முறிஞ்சிடும்.
ஆஹா, சரி சரி சரி.
தூங்கிட்டிங்கன்னா மருந்து முறிஞ்சிடும்.
மருந்து முடிஞ்சிடும்.
ஆனால் தூங்கக்கூடாது.
சரி.
தூக்கம் நல்ல தூக்கம் வரும், ஆனால் தூங்கக்கூடாது.
ம்.
மாலை 6 மணி வரைக்கும் தூங்காமல் இருக்கணும். ஏதாவது பேச்சு கொடுத்துக்கிட்டே பேசிக்கிட்டே இருக்கணும். இருந்துட்டு மாலை 6 மணிக்கு பிறகு தூக்கம் வந்ததுன்னா தூங்கிக்கலாம். இது இந்த 2 மணி நேரம் நம்ம தேய்க்க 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 ஒரு மாதமாக நான் சாப்பிட்லங்க, 15 நாளாக நான் சாப்பிடல அப்படின்னு சொன்னவங்களாம் கூட அந்த 2 மணி நேரம் தேய்க்கும் போதே எனக்கு பசிக்குதுன்னு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க.
ஆ, வாவ்.
நான் வந்து ஒரு பேஷண்ட் வந்தாங்க, வரும்போதே நான் சொன்னேன், வரும்போதே சாப்பாடு கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்துருங்க அப்படின்னு சொன்னேன்.
ம் ம்
சாப்பாடு எடுத்துகிட்டு வந்தோன்னா சோறும் கொஞ்சம் ரசமும் எடுத்துகிட்டு வாங்கன்னு. இல்லை இல்லை சார், அவங்க ஒரு மாதமாக சாப்பிடாம இருக்கிறாங்க, அவங்க சாப்பாடே தேவையில்ல சார் அப்படின்ட்டாங்க. அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு எடுக்காமே வந்துட்டாங்க.
ம்.
நம்ம வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கலான்ட்டு. அதுக்கு பிறகு 2 மணி நேரம் தேய்ச்சி விட்டுட்ட பிறகு 2 மணி நேரத்துக்குள்ளேயே அந்த அம்மா பசியால் துடிக்க ஆரம்பிச்சிச்சு. எனக்கு பசிக்குது, சாப்பாடு வேணும் அப்படின்ட்டு.
ம்.
அது கூட இட்லி வாங்கி சாப்பாடு கொடுத்தாங்க.
ம்.
அதனால் இந்த மருந்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து காட்டு கருவேப்பிலை அப்படின்னு சொல்லக்கூடிய நானாத்தழை. இந்த தழையை இடித்து உரலில் இடித்து தண்ணி விட்டு சாறு எடுத்து அந்த சாறை நீங்கள் உள்ளுக்கும் சாப்பிட்டுட்டு மேலுக்கும் பூச்சி தேய்ச்சி குளிக்கின்ற போது கல்லீரலில் இருக்கக்கூடிய அந்த கழிவுகள் எல்லாத்தையும் எடுத்துரும். அதே மாதிரி பிலிருபின் வந்து 15, 16, 18 இருக்குது அப்படின்னா கூட சிறுநீர் வந்து மஞ்சள் கலராக இல்லை சார், சிவப்பு கலராக போகுது அப்படின்ற நிலையில் இருக்க, ஆரஞ்சு கலராக போகுது அப்படின்னு நிலையில் இருக்கிறவங்க கூட ஒரு நாள் ஒரு வேளை மருந்துலேயே உங்களுக்கு பெரும்பாலும் குணமான மாதிரியே ஒரு ஃபீல் வந்துடும்.
ஃபீல் வந்துடும்.
ஆமாம், நான் எனக்கு பசிக்குது சாப்பிட்றேன் அப்படின்ற ஆகிடுவாங்க. அப்போ ஒரு நாள் கழிச்சு இன்னொரு நாள், இன்னொரு நாள் கழிச்சு இன்னொரு நாள், மொத்தம் 3 வேளை போதுமானது. அதிகபட்சம் 3 வேளை தான். இது வந்து கல்லீரலினுடைய A to Z ப்ராப்ளத்துக்கும் ஒத்தை மருந்து கிடையாது.
ம்
சார் நான் வந்து லிவர் சிரோசிஸ் ஆச்சு, நான் வந்து கல்லீரலில் கேன்சர் இருந்தது, இதை போயிட்டு சாப்பிட்டேன், தேய்ச்சி குளித்தேன், ஒன்றும் கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு கூடாது.
ம் ம்
இது வந்து மஞ்சள் காமாலை,
ம் மஞ்சள் காமாலை,
கல்லீரல் அழற்சி. ஏன்னா நம்ம ஆட்கள் ஒரு இது இருக்குது, ஒரு டிப்ஸை நம்ம ஓசியில் சொல்கிறோம், இலவசமாக சொல்கிறோம், மக்கள் பயன்படுத்தணும்னு சொன்னோம்னா எல்லாத்துக்கும் இதை பயன்படுத்தி பார்த்துட்டு மருந்து வேலை செய்யலைன்னு சொல்லிட்டு ஆமாம், இது வந்து மஞ்சள் காமாலையை பொறுத்த வரைக்கும் என் அறிவுக்கு எட்டிய வரை, என் அறிவுக்கு எட்டிய வரை ஒரு கீழ்நிலையை கொடுத்து என்ன பயன் கிடைக்குமோ அதை விட 100 மடங்கு பயன் இது கிடைக்கும்.
வந்துடுவாங்க. கிடைக்கும்.
இது வந்து நீங்கள் மாதக்கணக்கில், வருஷக்கணக்கில், 6 மாதம், ஒரு வருஷம்லாம் நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. முதல் வேளை மருந்துலேயே பாதி அளவு குணமாயிடுவாங்க. ரெண்டாவது வேளை, மூணாவது வேளை, 3 வேளை மருந்து தான். 3 வேளை மருந்தில் மஞ்சள் காமாலை முற்றிலும் முழுதாக குணமாயிடும்.
நன்றிங்கய்யா. என்ன நேயர்களே, உங்களுக்கும் மஞ்சள் காமாலை இருக்கா? இல்லை உங்களை சார்ந்தவங்களுக்கும் மஞ்சள் காமாலை இருக்கா? கண்டிப்பாகவே கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், ஐயாவை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒருவேளை மஞ்சள் காமாலை தாண்டி லிவர் சிரோசிஸ், ஹெப்படைட்டிஸ் ஏ அது வரும், தன்னால் போயிடும். ஹெப்படைட்டிஸ் பி, ஹெப்படைட்டிஸ் சி virus இருக்குது, இல்லை லிவர் சிரோசிஸ் ஆகிருக்கு, இல்லை வேறு ஏதாவது லிவரில் பிரச்சனை இருக்குது, அதுக்கு ஃபைப்ரோ ஸ்கேனெல்லாம் எடுத்து பார்த்து பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னாக்கா, எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொன்னால் கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா ஐயாவுடைய ஆலோசனைப்படி படித்த பட்டதாரி மருத்துவர்கள் கொடுக்குற மருந்துகளையும் ஐயாவுடைய ஆலோசனைப்படி கொடுக்குற அந்த பாரம்பரியமான மரபு வழி மருத்துவத்தையும் பயன்படுத்தி நோய் நொடி இல்லாமல் உலக மக்கள் ஆரோக்கியமாக வாழணும்னு இந்த பதிவை நான் போடுறேன். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதவியில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
நன்றி, வணக்கம் ஐயா.